வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது மதிவதனன். சேத்துப்பட்டு பேரூராட்சியில் மக்களுடன் முதல்வர் முகாமை பேரூராட்சி தலைவர் சுதா முருகன் தொடங்கி வைத்தார். இனி விரிவான செய்திகள். திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டு பேரூராட்சியில் ஆரணி சாலையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் மக்களுடன் முதல்வர் மூன்று நாள் முகாமை பேரூராட்சி தலைவர் சுதா முருகன் தொடங்கி வைத்தார். முகாமிற்கு திட்ட பொறுப்பு அலுவலரும் மாவட்ட ஆதி திராவிட மற்றும் பழங்குடியின மக்கள் நல அலுவலர் சிவா தலைமை தாங்கினார். பேரூராட்சி தலைவர் சுதா முருகன், ஒன்றிய குழு தலைவர் ராணி அர்ஜுனன், திமுக நகர செயலாளர் இரா முருகன், தாசில்தார் வெங்கடேசன் ஆகியோர் முன்னிலை வகித்து குத்துவிளக்கு ஏற்றி வைத்து முகாமை தொடங்கி வைத்தனர். செயல் அலுவலர் ஆனந்தன் அனைவரையும் வரவேற்றார். முகாம் தொடக்க விழாவில் இந்த முகாம் மூலம் மக்களுக்கு கிடைக்கும் நன்மைகள் குறித்து முன்னாள் எம்எல்ஏ எதிரொலி மணியன், தமிழ்நாடு கரும்பு விவசாயிகள் சங்க மாநில தலைவர் ராஜ்குமார் ஆகியோர் பேசினர். முகாம் தொடங்கியதும் பட்டா மற்றும் வீட்டுமனை பட்டா, புதிய ரேஷன் கார்டு, மின் இணைப்பு, பெயர் மாற்றம், ஜாதி, வருமானம், இருப்பிடச் சான்று, முதியோர் மற்றும் மகளிர் உதவித்தொகை, புதிய மின் இணைப்பு, மின்கட்டண மாற்றம், சொத்து வரி, குடிநீர் வரி, பெயர் மாற்றுதல் மற்றும் புதுமை பெண் கல்வி உதவி திட்டம், பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டம் உள்பட பல்வேறு கோரிக்கைகள் அடங்கிய மனுக்களை ஒன்று முதல் ஆறாவது வார்டு வரை பொதுமக்கள் சம்பந்தப்பட்ட பதிமூன்று துறை அதிகாரிகளிடமும் வழங்கினர். அவர்கள் மனுக்களை பெற்று கணினியில் பதிவு செய்தனர். இதில் சேத்துப்பட்டு ஒன்றிய குழு தலைவர் முருகையன், திமுக ஒன்றிய செயலாளர் எழில்மாறன், வருவாய்த்துறை அதிகாரிகள், பேரூராட்சி மன்ற உறுப்பினர்கள், அலுவலர்கள், அலுவலக ஊழியர்கள், துப்புரவு பணியாளர்கள் மற்றும் பல்வேறு துறைகளைச் சேர்ந்த அதிகாரிகள் கலந்து கொண்டனர். பாதுகாப்பு ஏற்பாடுகளை சேத்துப்பட்டு காவல்துறையினர் செய்திருந்தனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக சேத்துப்பட்டு செய்தியாளர் ஷாம்.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G three online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.